டெய்லி எபிசோட்ஸ் மிஸ் பண்ணாம பாக்கணும்னா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் எபிசோட் நூற்றி எண்பத்தொன்று நள்ளிரவு ஒரு மணி அளவில் அனன்யாவின் கார் வீட்டின் மெயின் கேட் வழியாக உள்ளே நுழைந்தது அனன்யா காரிலிருந்து வெளியே வந்தாலும் தன் போனையே பார்த்து கொண்டு வந்தாள் சில டாக்குமெண்டை சரிபார்த்து கொண்டே ஜெகனுக்கு சில ஆலோசனைகள் சொல்லிவிட்டு அமைதியாக வீட்டை நோக்கி நடந்து சென்றாள் ஹாலுக்கு வந்தவுடன் தலையை தூக்கி தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தாள் அப்போது அவளுக்கு பிடித்த காஃபி அவள் முன் வந்தது அதை பார்த்த அனன்யாவின் முகத்தில் புன்னகை தோன்றியது காஃபியை கையில் வாங்கிக்கொண்டு கொண்டு எதுக்காக இவ்ளோ லேட் நைட் முழிச்சிருக்க சக்தி என்று கேட்டாள் அதை கேட்ட சக்தி இல்லக்கா நான் உங்களுக்காக எழுந்திருக்கல ஆருஷ் நல்லா தூங்குறானான்னு பாக்க எழுந்தேன் அப்பதான் உங்க கார் ஹாரன் சத்தம் கேட்டுச்சு அதான் உங்களுக்கு டயர்டா இருக்குமேனு காஃபி போட்டு கொடுக்க வந்த என்று கூறினாள் சக்தி சொன்னதை கேட்ட அனன்யா காஃபியை குடித்து கொண்டே என்றாள் பிறகு சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு வீட்ல எல்லாரும் தூங்கிட்டாங்களா ஆருஷ் எப்ப தூங்குனா அப்புறம் நீ அனுப்பின வீடியோவை பார்த்த ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு என்று சொல்லும் போதே அனன்யாவுக்கு தான் குழந்தையுடன் இல்லையே என்ற வருத்தம் மனதில் தோன்றியது ஆனால் அந்த உணர்வை அவள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை அதனாலேயே சக்தியை பார்த்து சிரித்து கொண்டே வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்க அவனோட இருக்கிறதுல அவன் ரொம்பவே ஹாப்பியா இருக்கான் அதனால நான் அவனை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் என்று கூறினாள் அனன்யா சொன்னதை கேட்ட சக்தி சில நொடிகள் ஒன்றும் சொல்லாமல் அப்படியே நின்றிருந்தாள் பிறகு மிகவும் மனமுடைந்த குரலில் நாங்க எல்லாரும் அவனோட இருக்கோம் ஆனா நாங்க யாரும் அவனுக்கு அம்மா இல்ல இல்லையா அவனுக்கு உங்களோட அரவணப்பு தான் தேவை சொல்லப்போனா அவனுக்கு நீங்க தேவை நாங்க எல்லாரும் இருந்தாலும் எங்களால அம்மா அப்பா இடத்த ஃபீல் பண்ண முடியாது நான் அவனுக்கு சித்தியா இருந்தாலுமே நீங்கதான் அவனுக்கு எப்பவும் அம்மா தூக்கத்துல கூட அவன் தான் கூப்பிடுறான் உண்மைய சொல்லணும்னா அவன் உங்களை ரொம்ப மிஸ் பண்றான் அக்கா என்று கூறினாள் சக்தி சொன்னதை கேட்ட அனன்யா அமைதியானாள் அவளின் உணர்வுகள் வெளிவர ஏங்குவது போல இருந்தது ஆனால் அவள் மிகவும் சிரமப்பட்டு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு சக்தி இந்த நேரத்துல என்னோட பொறுப்பு ரொம்ப பெருசு முக்கியமானதும் கூட என் ருத்ரனோட நம்பிக்கைய நான் காப்பாத்தனும் ருத்ரன் எங்களோட இருக்கும்போது ஒரு விஷயம் மட்டும்தான் தோணும் அவர் இருக்காரு அவர் எல்லாத்தையும் பாத்துக்குவாருன்னு ருத்ரன் இருந்த வரைக்கும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல ருத்ரன் இந்த வீட்டோட பையன் மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஒரு அரணா இருந்தாரு அவர் இல்லாத இடத்த நான் தான் நிரப்பி ஆகணும் என்னோட சந்தோஷத்துக்காக உங்க யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல இது என்னோட பலவீனமா கூட இருக்கலாம் ஆனா அவரோட நம்பிக்கையையும் இந்த குடும்பத்தோட அடையாளத்தையும் நான் காப்பாத்தி ஆகணும் அதுக்காக சில தியாகத்தை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் என்றாள் அனன்யா இதை சொல்லும்போதே உள்ளிருந்து உடைந்து கொண்டிருந்தாள் ஆனால் அவள் கண்ணீரை வெளியே வர அனுமதிக்கவில்லை அப்படியும் மீறி கண்ணீர் வந்தாலும் அதுவும் தன் எல்லையை அறிந்தது போல இருந்தது அனன்யா சொன்னதை கேட்ட சக்திக்கு அவளின் வழியை உணர முடிந்தது அனன்யா செய்வது எந்த அம்மாவுக்கும் எளிதான விஷயம் அல்ல என்பதை அவளும் உணர்ந்தாள் சக்தியின் கண்களும் கலங்கிப் போனது அவள் அனன்யாவை நெருங்கி வந்து அணைத்துக் கொள்ள அனன்யாவும் கண்களை மூடிக்கொண்டாள் சக்தியிடம் பேசிவிட்டு ஆருஷின் அறைக்குள் மெதுவாக நடந்தாள் அனன்யா மெதுவாக படுக்கைக்குச் செல்ல அங்கே கை கால்களை விரித்து நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்த ஆருஷை பார்த்தவள் படுக்கையில் அவன் அருகில் அமர்ந்து அவன் மீது போர்வையை போர்த்திவிட்டு நெற்றியில் முத்தமிட்டாள் சில நொடிகள் ஆருஷின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் கடந்த நான்கு நாட்களாக தன் குழந்தையின் முகத்தை காணாத ஏக்கம் அவளுக்குள் இருந்தது அனன்யா எப்போதும் ருத்ரனின் உருவத்தை ஆருஷிடம் பார்த்தாள் அவனை போன்ற கண்கள் அவனைப் போன்ற கூர்மையான மூக்கு தூங்கும்போது அவன் முகத்தில் இருக்கும் அதே அப்பாவித்தனம் மற்றும் எழுந்ததும் ஒரு புத்துணர்வு இப்படி எல்லாமே ருத்ரன் மாதிரியே தெரிந்தான் ஆருஷ் அனன்யா இப்போது ஆருஷை பார்த்து பலவீனமாகிப் போனாள் மெதுவாக ஆருஷை தூக்கி தன் மடியில் வைத்துக்கொண்டு சோகமாக சாரிடா செல்லும் அம்மா ரொம்ப மோசம் உன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்ல உனக்கு நான் தேவைப்படும் போதெல்லாம் என்னால கூட இருக்க முடியல உன்னோட குறும்புத்தனத்தை கூட இருந்து ரசிக்க முடியல அம்மா ரொம்ப மோசமானவ இல்லையா ஆனா அம்மாவுக்கு வேற வழியில்ல அம்மாவை மன்னிக்கணும் சரியா என்று சொல்லி அழ அனன்யாவின் கண்ணீர் அதன் எல்லையைக் கடந்து ஆருஷின் கண்ணத்தில் விழுந்தது ஆருஷ் அதை உணர்ந்து தூக்க கலக்கத்தில் திரும்பி படுத்தபோது அம்மா அம்மா என்று முணுமுணுத்துக் கொண்டான் இதை பார்த்த அனன்யா ஆருஷை தட்டி கொடுக்க கையை நீட்டிய போது ஆருஷ் தூக்கத்தில் அவள் விரலை இறுக்கமாக பிடித்துக் கொண்டான் அதை பார்த்த அனன்யா லேசான புன்னகையுடன் மீண்டும் அவன் நெற்றியில் முத்தமிட்டு அவனை அணைத்துக் கொண்டாள் அப்போது அனன்யாவின் பார்வை அந்த அறையில் இருந்த போட்டோ பக்கம் செல்ல அதையே சிறிது நேரம் பார்க்க ஆரம்பித்தாள் அப்போது திடீரென்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த விபத்து அவள் கண்முன்னே காட்சியாக வந்து போனது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ருத்ரன் அனன்யாவை சூர்யாவின் இசை வெளியீட்டு விழாவில் அரங்கின் உள்ளே நடக்கும் பார்ட்டிக்கு அனுப்பிவிட்டு போனில் பேச ஆரம்பித்தான் போனில் வரும் மிரட்டலை புரிந்து கொண்டு அவன் ஏதாவது செய்ய யோசிப்பதற்குள் குண்டு வெடிப்பது போல பலத்த சத்தம் கேட்டது குண்டு வெடித்த நேரத்தில் ருத்ரன் ஒரு பால்கனியின் ஓரத்தில் நின்றிருந்தான் அதன் காரணமாக அவனுக்கு பலத்த அடி ஏற்பட்டது மேலும் அவனது தலை அந்த பால்கனி சுவரில் வேகமாக மோதியது சமநிலையை இழந்ததால் ருத்ரன் பால்கனியிலிருந்து கீழே விழப்பாத்தான் ஆனால் எப்படியோ அங்கிருந்த கம்பியை பிடித்து மிகவும் கஷ்டப்பட்டு மேலே வந்தான் அவன் மிகவும் சிரமப்பட்டு தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முயன்றான் ஆனால் அவன் முன் இருந்த காட்சியை பார்த்த பிறகு அவனது பதட்டம் இன்னும் அதிகமானது உள்ளே காத்திருக்க சொல்லி அனுப்பிய அனன்யா பற்றிய எண்ணம் வந்தது ஆனால் குண்டுவெடிப்பின் காரணமாக அனைத்து இடங்களும் தீயில் எரிந்து கொண்டிருந்தது இதையெல்லாம் பார்த்த ருத்ரன் பற்றியும் கவலைப்படாமல் நெருப்பில் குதித்தான் வைத்தியம் போல அனன்யாவை அங்குமிங்கும் தேட ஆரம்பித்தான் அவன் எதிரில் இருந்த காட்சியே மிகவும் பயங்கரமாக இருந்தது எங்கும் நெருப்பு ரத்தம் மற்றும் வலிமிகுந்த அலறல் சத்தம் நிறைந்திருந்தது குண்டுவெடிப்பில் வெடிப்பில் ஏராளமானோர் காயமடைந்தனர் ருத்ரன் யாரையும் பொருட்படுத்தாமல் அனன்யாவை தேடுவதில் மும்முரமாக இருந்தான் அவனது உடல்நிலையும் மோசமாக இருந்தது குண்டு வெடித்ததில் அவனது நெற்றி கால்கள் முதுகு தோள்கள் கைகள் என எங்கும் இரத்தம் வழிந்தது அவனே இரத்த வெள்ளத்தில் இருந்தாலும் தன்னை பற்றி கவலைப்படாமல் அனன்யாவை கொண்டிருந்தான் ஆனால் அனன்யாவை எங்கும் காணவில்லை இதை பார்த்த ருத்ரன் மிகவும் பதட்டமடைந்து சுற்றுமுற்றும் பார்த்து நீ எங்க இருக்க பொண்டாட்டி என்று கத்தினான் ஆனால் அனன்யாவை எங்கும் காணவில்லை ருத்ரன் விரக்தியில் மண்டியிட்டு கெஞ்சுவது போல கடவுளே தயவு செஞ்சு என் பொண்டாட்டிய காப்பாத்துங்க நான் எதுக்காகவும் உங்ககிட்ட கிட்ட கெஞ்சினதில்ல ஆனா இன்னைக்கு என்னோட அனன்யாக்காகவும் என்னோட குழந்தையோட உயிருக்காகவும் கெஞ்சுறன் தயவு செஞ்சு அவங்களுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கோங்க பதிலுக்கு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் குறை சொல்ல மாட்டேன் ஆனா என்னோட பாவங்களுக்காக என் காதலை தண்டிச்சராதீங்க பிளீஸ் பொண்டாட்டி நீ எங்க இருக்க என்று கெஞ்சும் போதே ருத்ரன் உடைந்து போனான் அங்கே தீ முற்றிலும் பரவியது மேலும் அந்த நெருப்பு பலருக்கு மரணத்தை கொடுத்தது அந்த நெருப்பில் மரணத்தின் ஓலத்தை தவிர வேறெதையும் பார்க்க முடியவில்லை ருத்ரனின் நிலை மிகவும் மோசமாக ஆரம்பித்தது அவனுக்கு நிறைய ரத்தம் போனது ஆனால் அவனது பதட்டமான கண்களில் ஒரு நம்பிக்கை ஒளி தோன்றியது சிறிது தூரத்தின் ஒரு மூலையில் அனன்யாவின் செருப்பை பார்த்தான் ருத்ரன் அதை பார்த்ததும் ருத்ரன் தன்னை பற்றி கவலைப்படாமல் தன் முழு தைரியத்தையும் திரட்டி தீயிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டு பக்கவாட்டில் ஓடினான் அங்கே ரத்தம் படிந்த ஒரு கையை பார்த்தான் அதன் மேல் ஒரு டேபிள் விழுந்திருந்தது அதை பார்த்த ருத்ரனின் உள்ளம் பதறியது அவன் வேகமாக அந்த டேபிளை சுற்றி பார்த்தான் அனன்யா அதன் கீழே மயங்கி கிடப்பதைக் கண்டான் மிகப்பெரிய அதிசயமா அல்லது அனன்யா குழந்தைக்காக ஏங்கிய ஏக்கமா என்று தெரியவில்லை இவ்வளவு பயங்கரமான தீயில் கூட அனன்யாவின் வயிற்றில் ஒரு சிறிய காயம் கூட ஏற்படாத வகையில் டேபிள் அவளுக்கு மிகவும் பாதுகாப்பாக விழுந்திருந்தது அனன்யாவை இப்படி கண்ட ருத்ரன் அந்த வருத்தத்திலும் மகிழ்ச்சியடைந்தான் விரைவாக சுற்றி பார்த்துவிட்டு அங்கிருந்த பொருட்களை அகற்றி மிகவும் சிரமத்துடன் அந்த டேபிளை அகற்றினான் பிறகு அனன்யாவின் அருகில் அமர்ந்து அவளின் கண்ணத்தை தட்டி பார்த்து பொண்டாட்டி எழுந்துரு கணத்திருந்து பாரு தயவு செஞ்சு எழுந்துரு பொண்டாட்டி உனக்கு ஒண்ணு ஆகாது தயவு செஞ்சு எனக்காகவும் குழந்தைக்காகவும் எழுந்து வா என்று கூறினான் அனன்யா தன் அருகில் மயங்கிய நிலையில் இருப்பதை கண்ட ருத்ரன் மிகவும் பயந்து போனான் இன்று அவன் கண்களிலிருந்து அனன்யாவுக்காக கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது அவன் அனன்யாவை தன் மார்போடு இருக பிடித்து கொண்டு எழுந்திருக்குமாறு கெஞ்சினான் அப்போது அனன்யா மெல்லிய குரலில் ருத்ரன் என்று அழைத்தாள் அவளது குரலை கேட்ட ருத்ரன் அனன்யாவை தன்னிடமிருந்து விலக்கி கண்ணீரோடு அவளை பார்த்தான் அனன்யா மெதுவாக கண்களை திறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் பின்பு மெதுவாக ருத்ரனின் நெற்றியை தொட்டு மூச்சு இறைக்க ருத்ரன் உங்களுக்கு அடிபட்டிருக்குது பாருங்க ரத்தம் வருது என்று சொன்னாள் ருத்ரன் தன் காயத்தை பொருட்படுத்தாமல் அனன்யாவின் நெற்றியில் முத்தமிட்டு புன்னகையுடன் கடவுளே ரொம்ப தேங்க்ஸ் என்னோட பொண்டாட்டி நல்லா இருக்கா என்றான் அனன்யா அவனிடம் மீண்டும் பேசுவதற்குள் மேலிருந்து ஒரு நெருப்புக்கட்டை அவர்கள் மீது விழ வந்தது அனன்யா கத்திக்கொண்டே கையை உயர்த்தி ருத்ரன் நெருப்பு என்றாள் ருத்ரன் உடனே அதை பார்த்துவிட்டு அனன்யாவை முழுவதும் தன் உடலால் மூடிக்கொண்டு அந்த நெருப்புக்கட்டையை தன் முதுகில் தாங்கிக் கொண்டான் இதில் ருத்ரனின் முதுகில் பலத்த தீக்காயம் ஏற்பட்டது அனன்யா பதட்டத்துடன் அவனை பார்த்து ருத்ரன் உங்களுக்கு அடிபட்டிருக்கா என்று கேட்டாள் இந்த நேரத்தில் ருத்ரன் அனன்யாவின் வார்த்தைகளையும் தன்னையும் பொருட்படுத்தாமல் எழுந்து சுற்றி பார்த்து விட்டு பொண்டாட்டி சீக்கிரம் நாம் இங்கிருந்து வெளியே போகணும் என்று சொன்னான் ருத்ரன் சொன்னதை கேட்டதும் அனன்யா சரியென்று தலையசைத்துக் கொண்டே எழுந்திருக்க முற்பட்ட போது அவளுக்கு திடீரென கடுமையான வயிற்று ஏற்பட்டது அதை பார்த்த ருத்ரன் பதட்டத்துடன் என்ன ஆச்சு பொண்டாட்டி வலிக்குதா என்று கேட்டான் அனன்யா தன் வயிற்றை பிடித்துக் கொண்டு மிகுந்த வலியுடன் ஆமா ருத்ரன் ரொம்ப வலிக்குது ருத்ரன் ஆ ஏதாவது செய்யுங்க ரொம்ப வலிக்குது என்னால தாங்க முடியல என்று கத்தினாள் அனன்யாவின் முகம் வலியால் வெலுறி போக ஆரம்பித்தது அனன்யாவின் நிலையை பார்த்த ருத்ரன் நிர்கதியாக உணர்ந்தான் ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு தைரியத்துடன் எழுந்தவன் அனன்யாவை நெருங்கி பொண்டாட்டி தயவு செஞ்சு இங்கிருந்து வெளியே போகணும் அது வரைக்கும் கொஞ்சம் தைரியமாறு நாம் இங்கிருந்து வெளியே போயிட்டா போதும் என்றான் ருத்ரனின் வார்த்தையை கேட்ட அனன்யாவுக்கு லேசாக தைரியம் வந்தது எனவே ருத்ரன் அவளை பாதுகாப்பாக பிடித்துக்கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்து வழியை தேட ஆரம்பித்தான் அனன்யா வலியால் மிகுந்த அவதிப்பட்டாள் எதையும் புரிந்துகொள்ள முடியாத அளவுக்கு அங்கு தீ பரவியது தாங்க முடியாத வலியுடன் அனன்யா நடக்க இருவரும் மிகவும் சிரமப்பட்டு முன்னோக்கி நகர்ந்து சென்றனர் அப்போது அனன்யாவின் பணிக்குடம் உடைந்து போக அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை அனன்யா வலியால் மயங்க ஆரம்பித்தாள் அதை பார்த்த ருத்ரன் அனன்யாவை ஒரு இடத்தில் உட்கார வைத்துவிட்டு அவள் கண்ணங்களை தட்டி கொடுத்து கொண்டாட்டி நான் சொல்றத கேளு தயவு செஞ்சு தயவு செஞ்சு எனக்காக வேணாம் நம்ம குழந்தைக்காக எழுந்திரி என்றான் அனன்யா வலியால் அழுது கொண்டே ருத்ரனை பார்த்து அவன் கண்ணங்களை வேதனையுடன் பிடித்து கொண்டு இல்ல ருத்ரன் என்னால சுத்தமா முடியல நான் குழந்தையை இழந்துட்டேன் என்ன மன்னிச்சிருங்க நான் குழந்தையை இழந்துட்டேன் என்று சொல்லும் போதே அனன்யா மயங்கி விழும் தருவாயில் இருந்தாள் ருத்ரன் அனன்யாவின் கண்ணங்களை தட்டி கொடுத்து நம்பிக்கையுடன் நான் சொல்றதை கேளு பொண்டாட்டி நிச்சயம் நான் நம்ம குழந்தையை இழக்க விடமாட்டேன் ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆனாலும் குழந்தையை விட்டுட மாட்டேன் என்று சொல்லி ருத்ரன் அனன்யாவை இறுக்கமாக அணைத்துக்கொண்டான் கொண்டான் பின்னர் விரைவாக எழுந்து அனன்யாவை மிகுந்த சிரமத்துடன் தூக்கி கொண்டான் ருத்ரனுக்கும் நிறைய காயங்கள் ஏற்பட்டிருந்தன கிட்டத்தட்ட எல்லா இடத்திலிருந்தும் ரத்தம் கசிந்து கொண்டே இருந்தது பின்னர் எங்கிருந்தோ ஒரு பெரிய சுவர் கீழே விழுந்தது ருத்ரன் அதிலிருந்தும் அனன்யாவை காப்பாற்றினான் ஆனால் அவனுக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டது ஆனால் அந்த இடிந்த சுவர்களால் அனன்யாவுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்படும் முன் ருத்ரன் தன் முதுகை காட்டினான் ஆனால் அவன் எவ்வளவு முயற்சித்தும் அனன்யாவின் காலிலும் அடிபட்டது ருத்ரன் தன் தைரியத்தை இழக்க ஆரம்பித்த போது திடீரென மிகவும் பழக்கமான ஒரு குரல் பாஸ் என்று கேட்டது ருத்ரன் நிமிர்ந்து தன் முன்னால் நிற்கும் ஜெகனை பார்த்தான் அவன் ருத்ரனை தேடிதான் இங்கு வந்திருந்தான் ருத்ரன் சத்தமாக அவனை அழைத்ததும் வேகமாக அனைத்து இடிபாடுகளையும் தாண்டி ருத்ரன் அருகில் வந்து நின்றான் ஜெகன் அனன்யாவை இந்த நிலைமையில் பார்த்ததும் அவனுக்கு கவலை உண்டானது ருத்ரன் அனன்யா காலில் இருந்த இடிபாடுகளை அகற்ற முயற்சிக்கும்போது போது ஜெகன் எனக்கு ஹெல்ப் பண்ணு வா வந்து இந்த கல்ல தூக்கு என்று கத்தினான் ருத்ரனுடன் சேர்ந்து ஜெகனும் இடிபாடுகளை அகற்றினான் ருத்ரன் விரைவாக அனன்யாவை எழுப்ப முயற்சித்தான் அப்போது ருத்ரனின் நிலைமையை பார்த்த ஜெகன் பாஸ் நீங்க நல்லா இருக்கீங்களா வாங்க நாம இங்கிருந்து உடனே வெளியே போயிடலாம் என்று சொன்னான் அனன்யாவின் நிலையை பார்த்த ருத்ரன் ஜெகன் சீக்கிரம் நீ அனன்யாவது என்றான் ஜெகன் உடனே பாஸ் நீங்க என்று தயங்கி சொல்ல ருத்ரன் கோபமாக நான் சொன்னத செய் ஜெகன் என்ன பத்தி கவலைப்படாத நான் நல்லா இருக்கேன் நீ சீக்கிரம் அனன்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ ஜெகன் என்ன ஆனாலும் அனன்யாவுக்கும் என் குழந்தைக்கும் எதுவும் நடக்க கூடாது இது என்னோட உத்தரவு என்றான் எபிசோட் இருநூற்றி எழுபத்தி ஆறு அந்த வீடே அரண்மனைக்கு ஒப்பாய் இருந்தது இரவு நேரங்களில் விளக்கு வெளிச்சங்களில் ஓவியமாக தெரியும் அந்த வீட்டை சுற்றி யாராவது சென்றால் கண்ணை எடுக்காமல் ரசிக்க தோன்றும் மனம் பகல் நேரங்களில் அந்த வீட்டு பக்கமே யாரும் வரமாட்டார்கள் என்பதே உண்மை ராட்சசியின் மறு உருவம் பணியாளர்களை அடிமையாக நினைத்து நடத்தும் ஒரு நடுத்தர வயது பெண்ணும் இரக்கமற்ற அவளின் மகனும் வாழும் இடம் அந்த அழகான வீட்டுக்கு சற்றும் பொருத்தமில்லாத இருவரின் குணங்கள் ஏகப்பட்ட சொத்து அதனால் ஏகபோக வாழ்க்கை ஆனால் அது அவர்களுக்கு போதவே போதாது பணத்தை சம்பாதித்துக் கொண்டே இருக்க வேண்டும் அந்த பெண்ணுக்கு பணம் மட்டும்தான் குறிக்கோள் அவளின் மகனுக்கும் அதையேதான் கற்பித்துக் கொடுத்திருக்கிறாள் மகன் தவறு செய்தால் அதட்டி திருத்தும் தாய்களின் மத்தியில் இவளும் ஒரு கரும்புள்ளி மகன் தவறு செய்ய முதற் இவள்தான் ஆளுமை அதிகாரம் எல்லாம் தன் கையில்தான் இருக்க வேண்டும் அனைவரும் தனக்கு அடிபணிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கும் கேரக்டர் அந்த இரக்கமற்ற வீட்டுக்கு வேலைக்கு வரவே அனைவரும் பயப்படுவர் கருணை என்பது சிறிதளவு கூட அங்கிருக்கும் இருவருக்குமே இல்லை மகனுக்கு கொலை கொள்ளை மற்றவர்களை அழிப்பதை பற்றியெல்லாம் திறம்பட கற்றுக் கொடுத்த அவனின் தாய் இப்போது பழிவாங்கும் படலத்தை பற்றியும் கூறி வளர்த்திருக்கிறாள் அதன் போக்கில்தான் அவனும் சென்று கொண்டிருக்கிறான் காலை வேளையில் காக்கைகள் கூட அந்த மதிலைத் தாண்டி வீட்டை நோக்கி செல்ல பயப்படும் அந்த மதிலில் எலக்ட்ரிக் கம்பி பொருத்தப்பட்டிருப்பதால் அவ்வாறு இருக்கலாம் அதையும் தாண்டி வந்தாலும் ஒன்றும் கிடைக்கப் போவது இல்லை சமைப்பது கிடைக்கப் போவதில்லை சரியாக சமைக்கவில்லை என்றால் சமையல்காரனின் விரல்கள் வெட்டி வீசப்படும் அது வேண்டுமானால் கிடைக்க வாய்ப்புண்டு அந்த அளவு கொடூரம் அந்த வீட்டிற்கு செல்லவும் வரவும் ஒரே வழிதான் சென்றுவிட்டால் அவர்களை அடித்து துரத்தினால்தான் வெளியே வந்து விழ முடியும் இல்லை அங்கே அடிமை வாழ்க்கைதான் இருந்தும் அங்கு வேலைக்கு வர முக்கிய காரணம் சம்பளம் அதிகம் இரண்டு பேர் என்பதால் குறைந்த வேலை அவ்வப்போது ஒருத்தி வருவாள் தன் மகனுக்காக தாயே கண்டெடுத்த காதலி அவள் அவளிற்கும் இவளிற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை இவளுக்காவது தன் மகன் என்று கடுகளவு பாசம் இருந்தது அவளுக்கு பணத்துக்கும் அழகுக்கும் பல பேரை நாடுவதை விட ஒருவனிடமே இருந்து விடலாம் என்ற எண்ணம் அவ்வளவுதான் மற்றபடி அங்கு அன்பு பாசம் கடுகு கருவேப்பிலை என்பதற்கெல்லாம் இடமே இல்லை அப்படியென்றால் என்னவென்று கேட்பான் அவன் வஜ்ரவேலு என்று வீட்டின் காரிடாரில் நின்று கொண்டு கர்ஜனையாக கத்தி அழைக்க பதறியபடி ஓடிவந்த ஒரு பணியால் அவன் காலில் ஷூவை மாட்டிவிட்டான் அவன் ஷூ மாட்டும் வரை பல்லை கடித்தபடி இருந்தவன் அமர்ந்தபடியே விட்டான் ஒரு உதை வஜ்ரவேலு அப்படியே மல்லாக்க விழுந்தார் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் தையை சரிசெய்தபடி எழுந்து நின்றவன் எனக்கு டைமுக்கு எல்லாம் சரியா நடந்தாகணும் டைம் தவறுச்சு நீ தவறிடுவ என்று சாதாரணமாக சொன்னாலும் அதில் அத்தனை அழுத்தம் இருந்தது கீழே விழுந்து கிடந்தவனை தாண்டி சென்றவன் காரை திறந்து ஏறும் தருவாயில் ஈஸ்வர் என்று அழைத்தபடி ஓடி வந்து வீட்டின் திட்டிலேயே நின்று விட்டாள் அவனின் தாய் அதற்கு மேல் வெளியே வந்தால் வெயில் பட்டு விடுமாம் அந்த அளவு சோம்பேறி என்று சொல்ல முடியாது எதற்கு போவானேன் அவனாக வந்து கேட்கட்டும் என்ற எண்ணம்தான் அவளின் எண்ணம் படி அருகில் வந்தவன் என்னம்மா என்றான் இல்ல நகை எடுக்க ஷாப்புக்கு போறேன் என் காடு ஒர்க் ஆகல உன்னோடது குடு என்றாள் அவன் மறு கேள்வி கேட்காமல் கொடுத்துவிட்டு நடந்தான் அவன் எப்போது எழுந்தான் சாப்பிட்டானா இப்போது எங்கு செல்கிறான் எப்போது வருவான் இது எல்லாம் கேட்கத் தோன்றவில்லை அவளுக்கு ஆனால் பணத்துக்காக மட்டும் அலாரம் வைத்து ஒன்பது மணிக்கே கஷ்டப்பட்டு எழுந்து அவன் வேலைக்கு செல்லும் தருவாயில் வாங்க வேண்டும் என்பது அவளின் திட்டம் அவன் செல்வதற்கு முன்பே சொல்லியிருந்தால் அவள் காடையே சரி செய்து கொடுத்திருப்பான் இப்போது வெளியே செல்லும் அவசரத்தில் கண்டு கொள்ளாமல் காடை கொடுத்து விடுவான் என்ற திட்டம்தான் காடை வாங்கிக் கொண்டு உள்ளே வந்தவள் டைனிங் டேபிளில் அமர்ந்து ராஜ உணவை ரசித்து ருசித்தாள் மேடம் சார் சாப்பிடல என்ற பணியாளரின் குரலில் நிமிர்ந்தவள் ஓ புது ஆளா என்று முகத்தை சுழித்துவிட்டு எழுந்து நின்று விட்டாள் ஒரு அறை அவன் கண்ணத்தில் கை வைத்துக் கொண்டு திருத்திருவென முழிக்க தன் சாம்பல் நிற மென்மை என்பதை கொஞ்சம் கூட உணராமல் தடிமனாக இருக்கும் அந்த முடியை வாரி கொண்டையிட்டவள் நான் கேட்டா மட்டும் பதில் சொல்லணும் உனக்கு தோன்றது தெரிஞ்சதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு கூடாது புரிஞ்சுதா என்று அவள் கோபமாக கத்த அவன் வேகமாக தலையாட்டி வைத்தான் உம் என்று சாப்பாட்டோடு தட்டில் கை கழுவிவிட்டு விட்டு அருகிலிருந்து பீடாவை எடுத்து மென்று கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள் அவள் அவள் மேலே தனது அறைக்கு செல்வதற்குள்ளே மூன்று பேரை அடித்திருப்பாள் அந்த சத்தத்தை வைத்தே இங்கிருக்கும் பணியால் அவளைப் பற்றி புரிந்து கொண்டான் ரோல்ஸ் ராய்ஸ் கார் மின்னல் வேகத்தில் வந்து அந்த அடுக்குமாடி கட்டிடத்தில் முன் நிற்கப்பட கார் நிற்கும் தருவாயில் மின்னலைப் போல இறங்கி உள்ளே சென்றான் ஈஸ்வர் மனதில் ஈரம் இல்லை அதனால் முகத்தில் கலை இல்லை ஏகப்பட்ட இறுக்கம் குவிந்திருக்க சிறு தவறை கூட தாங்கிக் கொள்ள மனம் ஒத்துழைக்காமல் அடித்து விடுவான் வாயை விட கைதான் அதிகம் பேசும் ஒருவனை அடிக்கும் தருவாயிலோ கெடுக்கும் தருவாயிலோ பொய்யாக உருவாகும் சிரிப்பை தவிர்த்து உண்மையான சந்தோஷம் என்றால் என்னவென்றே அவனுக்கு தெரியாது அவன் தாய் அவனை அப்படி வளர்க்கவில்லை அவளைப் பார்த்தே இவனை கற்றுக்கொண்டான் பிராண்டட் ஷூவிற்கேற்ப அழகு சேர்க்க நீண்ட கால்கள் பல பலவென நீட்டான கோட் சூட் ஒரு சுருக்கம் இருக்காது அயன் செய்பவனுக்கு இப்போது ஒரு கையும் இல்லை தவறு செய்வதற்கு முன்பே தண்டனையை கொடுத்திருந்தான் அதன் பிறகு எப்படி தவறு நடக்கும் ஆரடி கம்பீரமான தோற்றம் சிரித்தால் பேரழகன் ஆனால் சிரிப்பதற்கு காரணமும் கூடவே காசோலையும் கேட்பான் அழுத்தமான உதடுகள் ட்ரிம் செய்யப்பட்ட தாடி அழகிய நீல நிற விழிகள் அவன் உடலில் அனைத்தும் அதிகார தோரணையை வெளிப்படுத்தினாலும் அந்த கண்கள் மட்டும் ஏதோ ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்தும் அது அவனுக்கே தெரியாது உண்மையான அன்பு உள்ளவர்களால் நிச்சயம் கண்டுபிடிக்க முடியும் ஆனால் அவன் வாழ்க்கையில் அவனுக்கென்று அப்படி யாரும் இல்லை முடியை ஜெல் போட்டு நிற்க வைத்திருந்தான் அனைத்து ஏக்கத்தையும் கோபத்தையும் உடல் பயிற்சியில் காட்டியதன் மூலம் உடல் வலுவாக முறுக்கேறி இருந்தது அவனைப் பற்றி தெரியாதவர்கள் வேண்டுமானால் ஒரு நிமிடம் சைட் அடிக்கலாம் அடுத்த நிமிடம் தாண்டுவதற்குள் அவர்களை பரலோகம் அனுப்பி விடுவான் இந்த பாசம் என்றால் என்ன விலை என்று கேட்கும் சர்வாதிகாரி உண்மையான அன்பை இதுவரை அவன் ருசித்தது இல்லை பணம்தான் வாழ்க்கையின் அதிகபட்ச மகிழ்ச்சி என்று தாயின் கூற்றுப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவன் வந்ததுமே எழுந்து நின்ற பணியாளர்களுக்கு அவனின் அழகில்தான் பார்வை நின்றது பயத்தில் கால்கள் நடுங்கினாலும் கண்கள் இமைக்க மறந்தது சில நிமிடம் நேராக உள்ளே வந்து தனது கேபினில் அமர்ந்தவன் அடுத்த ஐந்து நிமிடத்தில் ஒருவனை பிணமாக வெளியே அனுப்பியிருந்தான் இங்கு திருமண பத்திரிகை அடிக்க கொடுக்கப்பட்டிருக்க இன்னும் இரண்டு வாரத்தில் நிச்சயம் ஒரு மாதத்தில் திருமணம் என்று முடிவானது அறுபதாம் கல்யாணம் முடிந்தவுடன் மறுநாளே லண்டன் செல்லலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த விக்ரம் ஷாலினி திருமணம் முடிந்த பிறகுதான் செல்லும்படி சூழ்நிலை அமைந்துவிட்டது வேதா மாவட்ட கலெக்டராக பதவியேற்றுக் கொண்டாள் செல்வாவிற்கு தன் மகளை நினைத்து அத்தனை ஆனந்தம் அஞ்சலிக்கும் அதே அளவு மகிழ்ச்சி தான் வெளிக்காட்டி கொள்ள மாட்டாள் விக்ரமின் வீட்டில் அனைவரும் அவள் வளர்ச்சியை பற்றியே பேசிக் கொண்டிருக்க விக்ரமினால் அங்கு இருக்க பிடிக்காமல் ஆபீஸை கவனிக்க கிளம்பி சென்று விட்டான் அனைவரும் ட்ரெஸ் எடுக்க நலங்கு வைக்க அந்த வேலை இந்த வேலை என்று அலைந்து கொண்டிருக்க ஷாலினி மட்டும் வீட்டில் தனிமையில் அடைந்து கிடந்தாள் நாட்களும் மின்னல் வேகத்தில் ஓட நாளைக்கு நிச்சய நாளும் வந்தது நலுங்கு வைத்த பிறகு உள்ளே வந்த ஷாலினி மஞ்சள் படிந்த தன் உடலை பார்த்தவள் நேராக குளியலறைக்குள் சென்றாள் ஏற்கனவே பல பளவென தங்க சிலை போல மின்னுபவள் இன்று மஞ்சளும் குங்குமமும் சந்தனமும் முகத்தில் பூசி இருக்க பல மடங்கு அழகு கூடியிருந்தாள் லேசான குளியலை போட்டவள் ஒரு டவலை கட்டிக்கொண்டு வெளியே வந்து கண்ணாடி முன்பு நின்றாள் முகத்தில் கல்யாணக்கலை வரவில்லை என்றாலும் கூட அனைவரும் பேசி அவளை சீண்டிய விதத்தில் வெட்கத்தில் முகம் சிவந்தது இன்னும் குறைந்திருக்கவில்லை கூந்தலை ஹேர் ஹேர்ட்ரையர் போட்டுவிட்டு பின்னுக்கு தள்ளிவிட்டவள் கழுத்தில் படிந்த நீர்த்துளிகளை ஒற்றி எடுத்தாள் பட்டென அவள் உடலோடு பின்புறம் ஒரு உரல் உரசவும் அதிர்ந்த ஷாலினி கருவிழிகள் வெளியே குதித்துவிடும் அளவு முழித்தாள் பட்டண நிமிர்ந்து கண்ணாடியை பார்க்க தனது பின்னே யாரும் இல்லை என்பதில் திருப்தி அடைந்தாலும் ஏதோ பயம் வந்து சூழ்ந்துவிட கபோடை திறந்து உடை எடுத்தாள் உயரத்தில் இருந்த துணியை எக்கி எடுக்க சற்றவள் எக்கிக் கொண்டிருக்க ஒரு வலிய கரம் அவள் இடையே தன் வளைவுக்குள் சுழற்றியது பார்வை தெரித்துவிடும் அளவு அதிர்ந்தவள் எக்கிய அதே பொசிஷனில் தன்னை கீழே குனிந்து பார்க்க நீல நிற வைர மோதிரம் அவன் நீண்ட விரல்களில் மின்னிக் கொண்டிருக்க அவள் வயிற்றில் அவன் கரம் அழிந்து பதிந்தது இதயம் தன் செயலை நிறுத்திவிட ஐயோ என்று கத்தக்கூட அவளால் முடியாத அளவு பயம் மனதை ஆக்கிரமித்திருந்தது எக்கிய தன் காலை தரையில் பதித்தவள் மெல்ல திரும்ப முயன்றாள் லாவெண்டர் நறுமணம் அவள் நாசியை துளைக்க பின்னந்தலை அவனின் நெஞ்சில் ஒட்டியிருப்பதை உணர்ந்தவள் ஒரு அடி எடுத்து வைத்து விலக பார்க்க மீண்டும் அழுத்தம் போனது அவள் வயிற்றில் பிச்சி வயிறு மெல்லிய இடை அந்த டவலை தாண்டி அவனின் கையின் பலம் அவள் உடலை வந்தடைந்தது எச்சிலை விழுங்கியவளுக்கு வார்த்தையும் வராமல் போக கண்ணை இருக மூடி திறந்தவள் பட்டண அவனை தள்ளிவிட்டு விலகி நின்றாள் ஒரு கை டவலை இறுக பிடித்திருக்க பயத்துடன் அவனை திரும்பி பார்த்தாள் பெண்ணவள் பதினாறு டிகிரி குளிர் நிலையில் ஏசி இருந்தாலும் அவளின் முகத்தில் வேர்வை பூத்திருந்தது கையை கட்டிக்கொண்டு புருவம் உயர்த்தி ஒரு சிறு துளி பயம் கூட இல்லாமல் நீல நிற கண்களில் அவளை கட்டி போட்டபடி நின்றிருந்தான் சர்வேஸ்வரன் அவள் அந்நேரத்தில் கத்தியிருக்க வேண்டும் யாரையாவது தனது பாதுகாப்புக்கு அழைத்திருக்க வேண்டும் ஆனால் மூன்று வாரமாக அவன் கண்களைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்த மனம் இப்போது நேரில் பார்க்கவும் ரசிக்கத்தான் செய்ததை தவிர விபரீதத்தை உணராமல் போனதுதான் விதியோ அவளை விட உயரமாக நிமிர்வோடு நிற்பவனின் அழகுதான் அவள் கண்ணுக்கு தெரிந்ததே தவிர அவனின் வன்மையான குணம் தெரியாமல் போனது அந்த கண்களிலேயே நிலைத்திருந்த ஷாலினியின் பார்வைக்கு அவன் தன்னை பார்க்கிறான் தன் உடலை மட்டும்தான் பார்க்கிறான் என்பதை அப்போது நன்றாக உணர்ந்தாள் அவள் உணர்ந்த கணம் பட்டென திரும்பி கபோர்டிலிருந்து ஒரு சேலையை உருவியவள் தன்னை முடிந்தவரை மூடிக்கொண்டவள் யார் நீங்க என்றால் வரவழைக்கப்பட்ட கோபத்துடன் இன்னும் இரண்டு வாரத்தில் வேறொருவனின் மனைவியாக போகிறவளின் அறையில் அனுமதியின்றி உள்ளே நுழைந்திருக்கிறான் அவளை பின்னாடி இருந்து அணைத்திருக்கிறான் ஆனால் ஷாலினியின் ரியாக்ஷனும் கோபமும் இந்த அளவுதான் இருந்தது அவன் ஒன்றும் பதில் பேசாமல் இருக்க நீங்க யாரு என்றாள் பயம் நிறைந்த குரலில் ஏ உனக்கு தெரியாதா என்றான் அவன் அந்த இரண்டு வார்த்தை அவன் வாயிலிருந்து உதிர்ப்பதே அரிது போல அத்தனை இறுக்கமாக வந்து விழுந்தது எனக்கு எப்படி தெரியும் என்றாள் பதற்றமாக அப்ப நீ என்ன நினைக்கவே இல்லையா என்று கேட்டான் ஏக்கமாக அவன் ஏக்கத்தை உள்வாங்கிய ஷாலினி இல்லை என்று தலையாட்டினாள் அப்படியா என்று அவள் அருகில் அவன் வர அவன் ஒரு அடி எடுத்து வைக்க அவள் இரண்டடி எடுத்து வைத்து பின்னால் நகர்ந்தாள் அவன் முகம் உடனே மாறினாலும் நீண்ட மூச்சு எடுத்தவன் பட்டன அவளை எக்கி இழுத்து அவள் இதழில் தன் இதழை பொருத்தினான் ஷாலினிக்கு பயத்தில் உடல் நடுங்கியது அவனைத் தள்ள எவ்வளவு முயற்சித்தும் முடியவில்லை தூணை துரும்பால் அசைக்க நினைப்பது போல இருந்தது அவளின் செயல் அவளை அறியாமலேயே மலரிலிருந்து இருந்து தேனை பிரித்தெடுத்து கொண்டிருந்தவன் அவள் பின்னந்தலையில் ஒரு கையை விட்டு ஆடாமல் பிடித்திருக்க இன்னொரு கை அவளின் இடுப்பு வளைவில் சொக்கிக் கொண்டிருந்தது அவளுக்கு பயத்தை விட குற்ற உணர்வுதான் அதிகமாகிக் கொண்டே போனது தன்னை நினைத்தே அவளுக்கு ஆத்திரமாக இருந்தாலும் ஏனோ தெரியவில்லை அன்றைக்கு அவன் பார்த்ததற்கே பொறுக்கி என்று பட்டம் கட்டியவள் இன்று அவன் அனுமதியின்றி செய்யும் செயலுக்கு அவன் மீது கோபப்பட முடியவில்லை என்பதுதான் அவளின் துரதிர்ஷ்டம் முடிந்தவரை அவள் உயிரை உறிஞ்சி எடுத்து அந்த அரக்க குணம் படைத்தவன் மெல்ல அவளின் மெல்லிதழை விடுத்து அவளை தன் அணைப்பிலேயே வைத்திருந்தான் கண்ணை மூடி நீண்ட மூச்செடுத்த ஷாலினிக்கு அவனின் லாவெண்டர் வாசனையோடு சேர்த்து ஆண்மையின் வாசனையும் நாசியை துளைக்க உடனே நகர்ந்து நின்றவள் பட்டென விட்டாள் ஒரு அறை கண்மூடி திறந்தானே தவிர அந்த அடி எந்த வகையிலும் அவனை பாதித்து விடவில்லை ஆனால் அதுதான் ஷாலினியை வாழ்நாள் முழுவதும் பாதிக்கப் போகிறது என்று தெரிந்திருந்தால் அமைதியாக இருந்திருப்பாளோ என்னவோ அவளின் வாழ்க்கை விதியின் வசத்திலும் அவள் அவனின் வசத்திலும் சிக்கிய பிறகு ஷாலினியால் என்ன செய்ய முடியும் அவள் அடித்தும் கூட அவன் சிலையென நிற்க அவளுக்குத்தான் ஒரு மாதிரி ஆகிவிட்டது அவனை அடித்ததை எண்ணி கவலைப்பட்டாள் மனதிற்குள் உடனே சுதாரித்தவள் தயவு செஞ்சுங்கிறது போயிடுங்க என்றாள் அவன் கேலியாக உதட்டை சுளித்தவன் நீ எனக்கு வேணும் கல்யாணத்தை நிறுத்திடு இல்ல நிறுத்திட்டு உன்னை என்னோட அழைச்சிட்டு போவேன் என்றான் அழுத்தமாக அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை அதிர்ச்சியில் அவள் உறைந்து நிற்க அவள் கை சந்தினுள் தன் இரு கையையும் விட்டு வெடுக்கென தன்னோடு ஒட்டி நிறுத்தினான் அவள் மிரண்டு விழிக்க நீ எனக்குதான் சொந்தம் நான் சொன்னதை மறந்துடாத கல்யாணத்தை நிறுத்திடு என்றவன் அவள் நெற்றியில் படாமல் முத்தமிட்டு விட்டு பால்கனி வழியே எகிரி குதித்து கண்ணிமைக்கும் நேரத்தில் கண்ணை விட்டு மறைந்து விட்டான் பொத்தென்று கட்டிலில் விழுந்த ஷாலினிக்கு தலை சுற்றியது தன் மனநிலையே அவளுக்கு சரியாக புரியவில்லை அதற்குள் யாரோ பலமாக கதவை தட்ட அதிர்ந்து விழித்தாள் அவள் இந்த எபிசோட் உங்களுக்கு வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை பண்ணிக்கோங்க